சார் வணக்கம் சார், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம் சார், கரூர்லேருந்து வரேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
கேசவன் சார்.
ஏதாவது கிளாஸ் புரிஞ்சிச்சா? தூங்குனீங்களா? தூங்க வச்சாங்களா?
புரிஞ்சுது.
தூங்க வச்சா அடித்தாங்களா?
இல்லை இல்லை சார், புரிஞ்சிச்சு சார்.
சரி, என்ன சாப்பாடு போட்டாங்க
சாப்பாடு டெய்லி ஒவ்வொரு ஐட்டம் போட்டாங்க சார்.
சார்? எனக்கு சோறு தான் சார் முக்கியம், சொல்லா சார் முக்கியம்.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார்.
Super sir. Class முதல் நாள் கிளாஸ் யார் சார் எடுத்தா?
ஸ்ரீராம் மனோகரன் சார் எடுத்தார்.
அது எப்படி இருந்துச்சு கிளாஸு?
அருமையாக எடுத்தாருண்ணா.
சூப்பர் சார், நல்லா இருந்துச்சா உங்களுக்கு?
ரெண்டாவது ஆ நல்லா இருந்துச்சு சார்.
Super sir. அப்புறம் வாஸ்து புரிஞ்சிச்சா சார்?
ரெண்டாவது புரிஞ்சிச்சு சார்.
அதான் பரிகாரம் ஏரியான்னு சொன்னாங்களா?
இல்லை, அதெல்லாம் சொல்லுங்க சார்.
நீங்கள் இந்த வாஸ்தை போய் யார் வீடை முதல்ல இப்போ சரி பண்ணுவீங்க?
நம்ம வீட்டு சார், எங்கள் வீட்டை
இப்போ மக்கள்லாம் என்ன பண்ணலாம்? நிச்சயமா
அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டை சரி பண்ணால் ஃபஸ்ட்டு கற்றுக்கணும்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அவங்கவுங்க வாஸ்து கற்றுக்கணுங்க சார்.
வாஸ்து முதல்ல வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கற்றுக்கணும்.
கோவிந்தண்ணகிட்ட கற்றுக்கணுங்க. ஆண்டாள்
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா.
கற்றுக்கணும் சார்.
நல்லா இருக்குண்ணா, நல்ல பேச்சுண்ணா, நல்ல கள்ளங்கபடம் இல்லாதவர் கரூர்காரு. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் சார். ரொம்ப சூப்பர் சார். கிளாஸ் புரிஞ்சா சார்? ஏதோ பரிகாரம் ஏரியாவில் கொடுத்தாங்களா சார்?
புரிஞ்சுச்சு சார். இல்லை இல்லை சார், அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் கொடுக்கல சார்.
தகடு, தாயத்து, மந்திரம், தந்திரம், எந்திரம் என்ன கொடுத்தாங்க சார்?
நல்லா எளிமையாக கற்றுக் கொடுத்தாரு.
தன்னம்பிக்கை கொடுத்தாங்களா சார்?
தன்னம்பிக்கை கோவிந்தண்ணே தன்னம்பிக்கை ரொம்ப அருமையாக கொடுத்தாருங்க கோவிந்தண்ணே.
Super sir, thank you sir. Sir sir thanks sir. வணக்கம் சார், எந்த ஊர்ல வரீங்க?
விழுப்புரத்துலேருந்து வரேன்.
சரிங்க சார்.
என்னோட பேர் சதீஷ்.
ஆ.